அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா சில பரிகார முறைகள். ஆரத்தி எடுக்கும்போது பயன்படுத்தும் குங்குமம் கலந்த நீரை வெற்றிலை மீது எரியும் கற்பூரம் ஆகியவற்றிற்கு தீய சக்திகளையும் கண் திருஷ்டியும் விரட்டும் ஆற்றல் இருக்கு. அதனால அதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல வாழை மரத்தை வாசலை கட்டுவாங்க. இதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா வாழை மரம் வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டி தோஷங்களை ஈர்த்து கொள்ளும் குணம் உண்டு. அதனால வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வாழை மரம் வளர்த்துனீங்கன்னா இந்த திருஷ்டி தோஷங்கள் இதெல்லாம் எதுவா இருந்தாலுமே அதனால குணமாகும். கெட்ட எண்ணங்களை கொடூர சிந்தனைகளையும் திசை திருப்புவதற்கு பெரிய முகம் பார்க்கும் கண்ணாடியை நம்ம வீட்டு வரவேற்பறையில இல்லாட்டி வீட்டு உள்ள வந்து வைக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மீன் தொட்டில வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா கருப்பு சிகப்பு கலந்த மீன்களை வந்து வளர்க்கறதுனால வந்து பாத்தீங்கன்னாலும் பிளஸ் வந்து கண் திருஷ்டி கணபதி படம் வைக்கிறதுனாலையும் நம்ம வீட்டுல உள்ள கண் திருஷ்டி முதல் கொண்டு எல்லாமே போகும். அடுத்தது வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா கத்தாழை, சப்பாத்தி கள்ளி, முள் அதிகம் உள்ள செடிகள், அப்புறம் மஞ்சள் ரோஜா செடி அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து வீட்டு வாசல்ல வளர்த்தலாம். அதே போல ஆகாச கருடன்ங்கிற ஒரு கிழங்கு ஒண்ணு இருக்கு. அதை வாங்கி நீங்க மஞ்சள் சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு கருப்பு கம்பளி கயித்தால கட்டி அதையும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல கட்டி தொங்க விடலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா கல்லுப்பை எடுத்து தண்ணியில கலந்து அதில் நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல உள்ள இந்த கண் பார்வை, அதாவது டிஸ்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால வரக்கூடிய அசதிகள் எல்லாமே போகும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னைக்கு பிறந்தோமோ அந்த கிழமை, ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் திங்கட்கிழமை பிறந்திருப்பாங்க, அவங்க வந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை பண்ணலாம். இல்லாட்டி பொதுவா செவ்வாய்க்கிழமை பண்ணி இந்த மாதிரி குளிச்சுட்டு வந்துடலாம். எலுமிச்சை பழத்தை பிசினஸ் பண்ற இடத்துல ஒரு டம்ளர்ல போட்டு வைக்கிறனாலையும் தண்ணி ஊத்தி ஒரு டம்ளர்ல போட்டு வைக்கிறனாலையும் திருஷ்டிகள் அழகும். இல்லாட்டி எலுமிச்சை பழத்தை அறுத்து அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடு குங்குமத்தை தடவி மற்றொரு சைடு மஞ்சளை தடவியும் வைக்கலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நீங்க வந்து ஒவ்வொரு பழம் வைக்கலாம். அந்த பழைய பழத்தை எடுத்து கடையை மூணு தடவை சுத்தி அதை எடுத்து தெருவுல வீசிடுங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி போன்ற திதி நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா காலை மாலை ரெண்டு நேரமும் வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி பொடியோட வந்து பாத்தீங்கன்னா கருவேலம் பட்டை, வெண்கடுக்கு தூள் அது ரெண்டையும் கலந்து நீங்க கடை, அலுவலகம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க வீடு இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புகை போட்டீங்கன்னா தீய சக்திகள் போகும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அதுக்கடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா முடக்கத்தான் கீரை இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம், அப்புறம் பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள், ஜவ்வாது, இது எல்லாமே ஒன்னா சேர்த்து நல்லா அரைச்சு அந்த பொடியை வந்து பாத்தீங்கன்னா பசுவோட கோமியத்துல கலந்து வீடு, அப்புறம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்ணக்கூடிய இடம் இங்கெல்லாம் தெளிச்சுட்டு வந்தோம்னா தீய சக்தி, கண் திருஷ்டி இது எல்லாமே போய் நெகட்டிவ் எல்லாமே போக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நீங்க பண்றனால வந்து பாத்தீங்கன்னா நல்லா செல்வ செழிப்பா வரும். அதே மாதிரி குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிச்சுட்டு குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு படிப்புல ஆர்வம் கம்மியாகிறது, இல்ல நல்லா போயிட்டு இருந்த பிசினஸ் வந்து சடனா வந்து பாத்தீங்கன்னா அந்த பிசினஸ் வந்து டல் ஆகும். நல்லா வந்துட்டு இருந்த கஸ்டமர்ஸ் கூட நமக்கு வராம போகலாம். இல்ல திடீர்னு நிறைய கடன் தொல்லைகள் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா விநாயகரோட கோயிலுக்கு போய் அங்க வந்து பாத்தீங்கன்னா, அதாவது விநாயகர் மூலவரா இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் அங்க வந்து பெயரை சொல்லி அர்ச்சனை செஞ்சு தேங்காய் எண்ணெயை ஊத்தி, அதே மாதிரி நம்மளோட காக்கும் குலதெய்வத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சமான விளக்கெண்ணெய், இது ரெண்டையும் ஒன்னா கலந்து அதை வந்து பாத்தீங்கன்னா விளக்கேத்திட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்மளுடைய இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தேங்காமல். அடுத்தது என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வளர்ப்பிறையில வர செவ்வாய்க்கிழமை அப்புறம் சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா கடற்கரைக்கு சென்று கடல் நீரை எடுத்துட்டு வந்து அதுல கொஞ்சம் மஞ்சள் பொடியை கலந்து பிசினஸ் பண்ற இடம் மற்றும் வீடு அங்க தெளிக்கிறனால என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியுமே எலிமினேட் பண்ண ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம வந்து தண்ணியில குளிக்க, அதாவது கடல் தண்ணியில நம்ம குளிச்சோம்னாவே நம்மளோட நாடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஆக்டிவ் ஆகும். அதாவது நம்மளோட குண்டலினி சக்தி உள்ள அந்த ஏழு நாடிகள்னு சொல்லுவாங்க, அது வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா சக்தி பெற ஆரம்பிச்சிடும். குண்டலினி யோகம் பண்றவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாகவும் இருக்கும். நன்றி.